என்ன காளி?
ஆ மேடம், நான் காளிதான். <laughs> இல்ல, ராஜாராம் பேசுறேன்.
என்கிட்டயேவா? என்ன நடந்துச்சு? Anything special?
ஆமா மேடம், இன்னைக்கு நான் ஒரு பரீட்சை எழுதுன்னு
ஆ,
எல்லாரையும் பேரை சொல்லி கூப்பிட்டு அவங்கள்ட்ட ஒரு நாலு நாலு வார்த்தை பேசலான்னு முடிவு பண்ணி இன்னைக்கு நான் ஆக்ஷன்ல இறங்கிட்டேன்.
இன்னும் கூட நீ அங்கதான் நிக்கிறியா? படிச்சு படிச்சு சொல்லி அனுப்புனேனே.
என்ன மேடம், அதெல்லாம் வெறும் தியரி தானே. ஏட்டு சுரக்கா கறி உதவுமா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது மேடம். அதனால நான் பிராக்டிக்கலா இறங்கிட்டேன்.
சரி, ரிசல்ட் என்ன ஆச்சு?
என்ன மேடம் ரிசல்ட் என்னன்னு கேக்குறீங்க? உங்களை மாதிரி 10க்கு 9 எல்லாம் மார்க் வாங்கல, 100க்கு 100. நான் யாரு? காளி.
அப்போ கூடிய சீக்கிரமா நம்ம பிளானோட அடுத்த கட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
என்ன மேடம், எப்ப பார்த்தாலும் காரியத்திலே கண்ணா இருக்கீங்க. சுயநலமா இருக்க வேண்டியதான், அதுக்காக இவ்வளவு சுயநலமாவா இருப்பாங்க?
காளி, என்ன உன் பிரச்சனை?
ஏன் மேடம், அவன் வீட்டுக்குள்ள போயிருக்கானே, அவன் தங்குறதுக்கு இடம் சரியா இருக்கா? நல்லா சாப்பிட்றானா? நல்லா தூங்குறானா? இப்படி நலவு விசாரிக்க மாட்டீங்களா நீங்க?
வீடு தான் நல்லா அரண்மனை மாதிரி இருக்குன்னு சொன்னியே, அப்புறம் என்ன?
அரண்மனை மாதிரி வீடு இருந்தா அதை இடிச்சு செங்கல் எடுத்தா திங்க முடியும்?
ஐயோ, எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. ஏன் அங்க உனக்கு சாப்பாடு போடுறது இல்லையா?
ஆமா, சாப்பாடு போடுறாங்க, இவ்வளவுதான் கொடுக்குறாங்க. என்னமோ அந்த ஹோட்டல்ல அளவு சாப்பாடு கொடுப்பாங்களே அந்த மாதிரி. அது எப்படி எனக்கு கட்டுப்படி ஆகும்?
உனக்கு தேவையானதை நீயே போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதானே?
அட மேடம், அந்த வீட்டில எல்லாம் டயட் இருப்பாங்க போல் இருக்கு மேடம். இவ்வளவுதான் சமைக்கிறாங்க, அது ஒரு ஆள் சாப்பிட்டாலே காலி ஆயிடும். நான் சாப்பிட்டா மற்றவங்களாம் எப்படி சாப்பிடுவாங்க? அதுவும் காலையில அந்த விசாலம் இருக்க மேடம், அதான் எனக்கு இட்லி வச்சுது. 12 இட்லி தான் மேடம் சாப்பிட்டேன். அதுக்கு போய் பொண்ணுகிட்ட ஐயோ என்ன ராஜாராம் 12 இட்லி சாப்பிட்றான் அப்படின்னு போட்டு கொடுக்குது மேடம்.
இரு இரு, என்ன சொல்ற? 12 இட்லியா?
ஆமா மேடம், 12 இட்லி தான் சாப்பிட்டேன். அரை மணி நேரத்தில் எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ, 12 இட்லி சாப்பிட்டேன்னு சொன்ன.
ஆமா மேடம், நான் எப்பயுமே 20 இட்லி சாப்பிடுவேன்.
என்னது, 20 இட்லி சாப்பிடுவியா?
மேடம் என்ன மேடம் நீங்களும் விசால மாதிரியே கண்ணு வைக்கிறீங்க?
காளி, நீ இப்ப அந்த வீட்ல ராஜாராமா இருக்க.
தெரியுது மேடம், சும்மா அதே சொல்லிட்டு இருக்காதீங்க. ராஜாராம் ராஜாராம் ராஜாராம், நான் ராஜாராம் தான், போதுமா?
ராஜாராம் உன்ன மாதிரி 20 இட்லி 10 ஆள் சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டான்.
மேடம் அவனுக்கு சுகரு பிரஷர்னு ஏதாவது இருக்கும், அதனால டயட்ல இருப்பான். நான் அப்படியா? கல்லங்கப்படம் எல்லாம் வளர்ந்த உடம்பு மேடம், அதனால ஜாஸ்தியா சாப்பிடுவேன். அதெல்லாம் குறைக்க முடியாது மேடம்.
குறைச்சுதான் ஆகணும் காளி. உனக்கு பிரச்சனையே கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது.
5 இட்லி சாப்பிடுற ராஜாராம் திடீர்னு 12 இட்லி சாப்பிட்டுட்டு இன்னும் பசிக்குது இட்லி வைங்கன்னு சொன்னா உங்களுக்கு சந்தேகம் வராதா?
வந்துருச்சே, அதனால தானே அந்த விசாலம் போய் பொண்ணுகிட்ட போட்டு கொடுத்தா.
இதான் இந்த மாதிரி அங்க யாருக்கும் உன் மேல சந்தேகம் வரக்கூடாதுன்னு நான் பயந்தேன். ஆனா வந்துருச்சு.
ஐயையோ, இப்ப என்ன மேடம் பண்ணுன்னு சொல்றீங்க?